இந்த மாதிரி மிக்சியெல்லாம் நம்ம வேலை செஞ்சுட்டு சில நேரம் கழுவ மறந்துடுவோம். அந்த மாதிரி இருக்க போது இது ரொம்ப காஞ்சி போய் ரொம்ப நம்மளுக்கு கழுவுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதை ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு மெத்தட். நம்ம வீட்டில் நியூஸ் பேப்பர் இருக்கும். இந்த மாதிரி நியூஸ் பேப்பரை எடுத்து சின்ன சின்ன இப்படி போட்டு இதில் தண்ணி ஊற்றி நம்ம எப்பயும் போல் மிக்சியை வந்து ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்தோம்னா க்ளீன் ஆகிடும். இப்போ இதை எப்படி நான் ஓட்டி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் நியூஸ் பேப்பர் போட்டு சுற்றி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். எவ்வளோ க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். எவ்வளோ நேரம் காஞ்சிருந்தது, இந்த நியூஸ் பேப்பர் போட்டு சுற்றினோன்னே எவ்வளோ க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்மளுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸி. இந்த மெத்தடில் தான் நான் சில சமயம் மிக்சி கழுவ மறந்துட்டேன்னா ட்ரை பண்ணுவேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சமீபத்தில் தான் நான் இந்த கட்டிங் போர்டு வாங்கினேன். இது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து ஒரு ப்ரமோஷன் வீடியோ இல்லை, என்னோடய பர்சனல் யூஸ்க்கு பர்சனல் ஒப்பீனியன் இது. இது வந்து நீங்கள் வெஜிடபிள்ஸ் கட் பண்ணுறதாகட்டும், சப்பாத்தி மாவு பிசைஞ்சு தேய்க்கிறதாகட்டும், இது நல்லா எனக்கு யூஸ் ஆகுது. உங்களுக்கு இது வேணும்னா சொல்லுங்கள். லிங்க் வந்து கமெண்ட்டில் தரேன், டிஸ்கிரிப்ஷனில் தரேன். சாரி, உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் தரேன். இது பர்சனல் யூஸ்க்காக வாங்கினது, ப்ரமோஷன் வீடியோ இல்லை. அது மாதிரி தான் இந்த வெஜிடபிள் சாப்பர். நம்மளும் சில நேரம் வேலை முடிச்சுட்டு கழுவ மறந்துடுவோம். இந்த இடத்துல தண்ணி போகிறனால தான் இந்த த்ரெட்டு அடிக்கடி கட் ஆகுது. முடிஞ்ச அளவுக்கு இதில் தண்ணி போகாமல் பார்த்து கழுவுங்க. இந்த மாதிரி கழுவ மறந்துட்டோம்னா கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி, வேணும்னா லிக்விடு கூட ஊற்றி நீங்கள் இந்த மாதிரி பண்ணி எடுத்தீங்கன்னா சீக்கிரம் எல்லாம் க்ளீனாகி வந்துடும். இது ரெண்டும் தான் நான் மிக்சியும் இதுவும் மிக்சி ஜாரும் இதுவும் க்ளீன் பண்ணுறதுக்கு நான் ஃபாலோ பண்ணுற மெத்தடு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம வீடியோஸை நிறைய பேர் பார்க்குறீங்க. ப்ளீஸ் லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.
உங்கள் வீட்டுக்கு டிவி வாங்க போகிறீங்கன்னா இதை கட்டாயம் பிளான் பண்ணிட்டு வாங்குங்க. உங்கள் வீட்டில் எத்தனை இன்ச்சஸ் டிவி வேணுங்கிறத இப்படி டிசைட் பண்ணுங்க. இப்போ இது டிவி வச்சிருக்க இடம். இப்போ நீங்கள் உட்கார்ந்துருக்க இடம் இதுதான் வச்சுக்கோங்க.
இப்போ டிவி ஓட இடமும் நீங்கள் உட்கார்ற இடத்தையும் கணக்கு பண்ணுங்க. இப்போ டிவி இருக்கிற இடம், நீங்கள் உட்கார்ந்துருக்க இடத்துலேருந்து டிவி எத்தனை டிவி மாட்டியிருக்க இடத்த அடி கணக்கில் இத்தனை ஃபீட் அப்படின்னு கணக்கு போடுங்க. இப்போ எங்களது வந்து 13-14 அடி இருக்கும். நாங்கள் உட்கார்ந்துருக்க இடத்துலேருந்து சோஃபாலேருந்து டிவி இருக்கிற இடம் அதை இன்ட்டு 12 போடுங்க. அப்போ நம்ம டிவியை வந்து இன்ச்சஸில் தான் கணக்கு போட்டு வாங்கணும். டிவியோட எத்தனை இன்ச்சஸ் டிவி நம்ம வீட்டுக்கு தேவைன்னு நீங்கள் உட்கார்ந்துருக்க இடமும் டிவி மாட்டியிருக்க இடமும் இருக்க இடத்த அளந்துக்கோங்க. அது அடி கணக்கு வரும். இன்ட்டு 12 போடுங்க. இப்போ இன்ச்சஸில் நம்ம கன்வெர்ட் பண்ணால் இன்ட்டு 12 போட்டு வர இதை வந்து டிவைடட் பை 2 போட்டிங்கன்னா உங்கள் ஹாலுக்கு தகுந்த டிவி இது உட்கார்ந்துருக்கிற இடம், இது டிவி. அப்போ உங்களுக்கு எந்த அளவு எத்தனை இன்ச்சஸ் டிவி உங்கள் ஹாலுக்கு சரியாக இருக்கும் நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி சப்பாத்திக்கோ பூரிக்கோ மாவு பிசையும் போது சில சமயம் மாவு கையெல்லாம் ஒட்டிட்டு ஒரு மாதிரி நம்மளுக்கு ரொம்ப அன்ஈஸியாக இருக்கும். அது சிலவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதுக்கு நீங்கள் மாவு பிசையறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி உப்பு கொஞ்சம் எடுத்து கையில் நல்லா தடவிக்கிட்டு மாவு பிசைஞ்சிங்கன்னா கைகளில் ஒட்டவே ஒட்டாது. இந்த மாதிரி உப்பு கைகளில் தடவிட்டு நம்ம மாவு பிசைஞ்சா மாவுல உப்பு அதிகமாயிடுமோன்னு நினைக்காதீங்க, ஆகாது. ஏன்னா நம்ம குறைஞ்ச அளவு தான் கையில் தடவிக்கிறோம், அதனால மாவுல உப்பு அதிகமாகாது. டிராவல்லாம் சப்பாத்தி எடுத்துட்டு போகும்போது ரொம்ப ட்ரை ஆயிடும். அதுக்கு நீங்க வந்து இந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணுங்க. ட்ராவல் 2 டேஸ் ட்ராவல்னாலும் 1 டே ஃபுல் மீலை நீங்க கையில் எடுத்துட்டு போக முயற்சி பண்ணுங்க. சப்பாத்தி, இட்லி, தயிர் சாதம் தான் ட்ராவலுக்கு பெஸ்ட். அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா சப்பாத்தி போட்டுக்கோங்க, இட்லி ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. சப்பாத்தி ட்ரை ஆயிடும் இல்லையா, அதனால நீங்க கொண்டு போற இட்லியை சப்பாத்திக்கு இடையில வச்சுட்டு சப்பாத்தி இட்லி சப்பாத்தி வச்சு எடுத்துட்டு போனீங்கன்னா சப்பாத்தி சாஃப்டாவே இருக்கும். தயிர் சாதம் புளிக்காம இருக்கணும்னா நல்ல குழைய சாப்பாடை வேக வச்சு அதில் நிறைய பால் ஊற்றி எவ்வளோ கம்மியாக தயிர் ஊற்ற முடியுமோ ஒரு அரை ஸ்பூன், ஒரு சின்ன ஸ்பூன் தயிர் ஊற்றி எடுத்துட்டு போனீங்கன்னா தயிர் சாதம் புளிக்கவே புளிக்காது. நம்மளோட ஹெல்த்துக்கும் நல்லது. அவுட் சைட் ஃபுட் சாப்பிடாம இதை ட்ரை பண்ணி பாருங்களேன். நாம் இந்த மாதிரி வாழைப்பழம் வாங்குவோம். வாழைப்பழம் வாங்கும்போது இயற்கையான முறையில் பழுக்க வைத்தது எது, மருந்துகள் வைத்து பழுக்க வச்சது எதுன்னு நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். இந்த மாதிரி இது வந்து ஆர்கானிக் ஃபார்ம்லேருந்து வாங்கின பனானா பாருங்க, இப்போதான் ஒன்று ஒன்றா பழுக்க ஆரம்பிக்கும். அப்புறம் வாழைப்பழம் இயற்கையாக பழுக்க வைக்கிறதுல வந்து பழங்கள் மட்டும்தான் மஞ்சள் நிறத்தை கொடுக்கும். இந்த காம்புகள் வந்து பச்சை கலராக தான் இருக்கும். அதுவே கெமிக்கல் வச்சு பழுக்க வைக்கிற பழத்துல இந்த காம்புகளும் மஞ்சள் நிறமா மாறிடும். இதுல பாருங்க, இது ஆர்கானிக் ஃபார்ம்ல இருந்து வந்த பழம். பழம் மட்டும்தான் பழுத்திருக்கு, இந்த காம்புகள் கிரீனா இருக்கு பாருங்க. இப்படிதான் ஒன்னொன்னா பழுக்க ஆரம்பிக்கும். பழம் பழுக்க ஆரம்பிச்சாலும் அதோடைய காம்பு பகுதி பாருங்க கிரீனா தான் இருக்குது. பழம் மட்டும்தான் பழுத்திருக்கு, இந்த காம்பு கிரீனா இருக்குது. இதை பார்த்து வாங்குங்க. நாம இந்த மாதிரி தலகாணிக்கு பில்லோக்கெல்லாம் உரை போடுவோம். உரை போடும்போது இந்த மாதிரி ஒயிட்டா இருக்க தலகாணி உரை போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நம்மக்கிட்ட வேஸ்டா இருக்க டிஷர்ட் இத போட்டுட்டு நம்ம எப்பயும் போடுற பில்லோ கேசஸ் போட்டோம்னா, தலகாணி உரைய போட்டோம்னா நம்ம தலையில இருக்க வேர்வை அதெல்லாம் தலகாணியில படிஞ்சு தலகாணி அழுக்காகாம இருக்கும். சில சமயம் நம்ம தலையில வைக்கிற எண்ணெய்கள் கூட அந்த தலகாணியில பட்டு பட்டு தலகாணி ஒரு மாதிரி கரையான மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு இந்த மாதிரி உள்ளார நீங்க வேஸ்டா வச்சிருக்க டிஷர்ட்டை போட்டு அதுக்கு மேல உரை போட்டீங்கன்னா தலகாணி எப்பயுமே புதுசு போல இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்களேன்.